Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹேர் மாஸ்க் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முடி வந்து நிறைய கொட்டுது அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஹேர் பேக் வந்து நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்போ வந்து உங்களுக்கு முடி கொட்டுறது வந்து கம்ப்ளீட்டாக நின்றும். இப்போ உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து முடி வந்து வெடிப்பு இருக்குது நுனி பகுதியில், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு இந்த ஹேர் மாஸ்க் வந்து ரொம்ப தாராளமாக போட்டுக்கலாம். நல்லா முடி வளரும். இப்போ இவன் உங்களுக்கு எவ்வளோ முடி வந்து கொட்டிக்கிட்டு இருந்தாலும் டக்குன்னு ஸ்டாப் ஆகிடும். அந்தளவுக்கு வந்து சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஹேர் மாஸ்க்குன்னு சொல்லுவேன். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நமக்கு வந்து வீட்டில் இருக்கிற பொருளே நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிற பொருள் எல்லாமே, நான் எடுத்திருக்க பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். நீங்கள் இதை வந்து எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி வடித்த கஞ்சி வந்து ஒரு அரை கப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து வெந்தயத்தை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து வேப்பிலை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கை இலை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க. இதை வச்சு தான் வந்து இந்த ஹேர் மாஸ்க் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து முருங்கை இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. இதோட கூட வந்து நம்ம ஆலோவேரா எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம அதில் இருக்கிற ஜெல் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ ஒரு வேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த கற்றாழை கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் நல்லா வந்து ஹெர்பலாக பார்த்து அதே சமயத்தில் வந்து எக்ஸ்பிரி இல்லாததை பார்த்து ஒயிட் கலர் ஜெல்லாக வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஆலோவேராலாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கிடைக்கிது, எல்லோ கலரில் கிடைக்கிது. அந்த மாதிரி கலர்ஸில் வாங்கவே வாங்காதீங்க. நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கும்போது தான் உங்களுக்கு வந்து அது வந்து நல்லா ஒரிஜினல் நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற அந்த ஜெல்லை மட்டும் போட்டு நல்லா வந்து நம்ம எடுத்து வச்ச அரிசி வடித்த கஞ்சி போட்டு தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து அரிசி வடித்த கஞ்சி இல்லை அப்படின்னு பாருங்களேன். அப்போ வந்து நீங்கள் ரைஸை வந்து ஊற வச்சு அந்த வாட்டரை ரைஸ் வாட்டரை மட்டும் எடுத்து ஊற்றி நீங்கள் இதில் நல்லா அரைச்சி உங்களுடைய ஹேருக்கு போட்டுக்கலாம். இது வந்து போடும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ முடி கொட்டிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நாளே டக்குன்னு வந்து அந்த முடி கொட்டுறது நின்றும். அதே சமயத்தில் புது முடியும் உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிடும். இப்போ அரைச்சி பாருங்கள் என்ன அளவுக்கு க்ரீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு வடிகட்டுற ஜல்லில் நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்போவுமே அப்படியே வந்து ஒரு ஹேர் மாஸ்க் போடும்போது நம்மளுடைய தலையில் நிற்கவே நிற்காது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா கொட்டிக்கிட்டே இருக்கும், கீழே உதிர்ந்துடும். அதனால் வந்து நீங்கள் எப்போ இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டுற ஜல்லடை அதுக்குன்னு வச்சுக்கோங்க தனியாக.
வடிகட்டி போடும்போது உங்களுடைய தலையில் நல்லாவே வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி நல்லா உங்களுக்கு அப்படியே கவர் ஆகிடும். அதனால தான் நான் இந்த மாதிரி சொல்கிறது. இப்போ இது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நாளே வந்து இப்போ என் நீங்கள் ஒரு ஹேர் ஆயில் ஏதாச்சும் உங்களுக்கு சூட்டபிளாகிற ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை வந்து சாதாரண வந்து தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாகவே ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்கேல்ப்லேருந்து ஒரு மசாஜ் வந்து குக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து நைட்டு வந்து அந்த ஆயில் வந்து ஃபுல்லாக நீங்கள் தேய்ச்சிட்டு மறுநாள் வந்து இந்த ஹேர் மாஸ்க் போடுங்க. அப்போ நல்ல குட் ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். எப்போவும் ஆயில் இல்லாமல் வந்து ஹேர் மாஸ்க் எப்போவுமே போடவே கூடாது. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் போடும்போது உங்களுடைய முடி முழுசு ட்ரை ஆயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா ஆயில் வந்து மொதல் நாளே வந்து நல்லா போட்டுக்கிட்டு ஜென்டிலாக ஒரு மசாஜ் ஒன்று பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஹேருக்கு நல்லா வந்து உங்களுக்கு உயிர் கொடுக்குற மாதிரி, அந்த ஹேருக்கு வந்து உயிர் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த மசாஜ் நம்ம பண்ணும்போது. ஸோ நீங்கள் மறுநாள் வந்து ஃபுல்லாக உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஏ ஒரு அரை மணி நேரம் இல்லை அப்படின்னா இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவு இந்த மாதிரி இருக்குங்க, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். அந்த முடியை மட்டும் நல்லா வந்து ஒரு நாலு பார்ட்டாக பிரித்து ஃபுல்லாக ஸ்கேல்ப்லேருந்து நுனிப்பகுதி வரைக்கும் நல்லாவே வந்து இந்த ஹேர் மாஸ்க்கை வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஆனால் வெது வெதுப்பான தண்ணியில் மட்டும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். சில் தண்ணியும் வேண்டாம், உங்களுக்கு நல்லா சுடு தண்ணியும் நீங்கள் எப்போ யூஸ் பண்ணாதீங்க. நல்லா கையில் வந்து நம்ம தொடுற அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு வெது வெதுப்பான ஒரு தண்ணியில் மட்டும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய முடி வந்து எப்போவுமே கொட்டவே கொட்டாது. சில பேர்த்துக்கு சில் தண்ணி குடிக்கும்போது கண்டிப்பாக வந்து சளி தொந்தரவுகள் இல்லை ஹெட்டேக் ப்ராப்ளம் இந்த மாதிரி வரும். சூடாக குடிக்கும்போது உங்களுக்கு முடியோட அந்த நுனிப்பகுதி எல்லாமே ஸ்ப்ளிட்டிங் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. ஹாஃப் அன் ஹவர் கழித்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த ஷாம்பு வேணாலும், அதாவது ஹெர்பலில் எந்த ஷாம்பு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய முடி பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் இருந்தாலும் போயிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹேர் மாஸ்க். நிச்சயமாக வி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் காலையில் வந்து அப்ளை பண்ணுங்கள். அதாவது கொஞ்சம் இப்போ ஒரு நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஈவினிங் வந்து எப்பயுமே வந்து ஹேர் மாஸ்க் வந்து போடுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தலையை வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கும்போதே தெரியும் நல்லாவே வந்து உங்களுக்கு முடி ரொம்ப சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.